பத்மினி வந்து கோல வச்சு நல்ல பேர் வாங்கின திரைப்படங்கள்லாம் என்னென்ன திரைப்படங்கள்?
நிறையா இருக்குது. அதான் சொன்னேன், மங்கையர் திலகம், பாக்யவதி,
ம்.
சிவாஜி படங்கள் நிறையா இருக்குது. எம்ஜிஆர் படத்தில் மதுரை வீரன்,
ஆ.
ராஜராஜன், இது மாதிரி எவ்வளோ படங்கள் சொல்லலாம்.
ம்.
கேட்டவொடனே டக்குன்னு ஞாபகம் வர மாட்டேங்குது. ஜெமினியோட வந்து ஏதோ நிறைய படங்கள் நடித்தாங்க. ஆசை, இது மாதிரி படங்கள்லாம் அவங்க நடித்தாங்க.
ம். ம்.
இது மாதிரி நிறைய எவ்வளோ படங்கள் சொல்லலாம். தங்கப்பதுமை, தங்கப்பதுமையில் சிவாஜி பத்மினி போட்டி போட்டு நடிப்பாங்க.
ஓ! சரி. ம். ம்.
அவ்வளோ பிரமாதமாக இருக்கும்.
ம்.
மன்னாதி மன்னன் எம்ஜிஆரோட,
ஆமா. மன்னாதி மன்னன். ஆ.
அது மாதிரி நிறைய எவ்வளோ படங்கள் சொல்லலாம்.
ம். ம்.
பத்மினி அந்த அன்னைக்கு எங்களுக்கு வஞ்சிக்கோட்டை வாலிபன் ஜெமினியோட ஒரு வைஜெயந்தி பத்மினி ரெண்டு பேரும் போட்டி போட்டு நடித்தாங்க.
ம். ம். ம்.
போட்டி போட்டு கவர்ச்சியும் காட்டினாங்க.
ம். நடனங்கள் உண்டு. ம். ம்.
அதெல்லாம் நிறைய படங்கள், நிறைய படங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். எவ்வளோ படங்கள்.
ம்.
அப்போ நாங்கள் பார்க்காத பத்மினி எல்லாம் நடித்தாங்கன்னா நாங்கள் மிஸ் பண்ணதே கிடையாது, மிஸ் பண்ணதே கிடையாது.
ஓ! பத்மினி இந்த படத்துல நடிச்சிருக்காங்கன்னா போய் பார்த்துடுறது.
அவங்க ஒரு அட்ராக்ஷன்.
ம்.
அப்புறம் ஹிந்தி படங்களுக்கு போனாங்க, எடுபடல. ஹிந்தி படத்தில் எடுபடல.
ம். ம். ஏன் எடுபடாம போனாங்க? இங்கேருந்து கூப்பிட்டு தானே போயிருப்பாங்க.
அதே ஹிந்தி ரசிகர்கள் வந்து கொஞ்சம் விழுவிழுன்னு இருக்கவங்கள தான் ரசிப்பாங்க.
ம்.
தென்னாட்டு ரசிகர்கள்லாம் வந்து கொஞ்சம் கொழு கொழுன்னு இருக்கணும் கதாநாயகன்.
ம். ம்.
அங்கே ஹிந்திக்கு இவங்க அந்த கொழு கொழுன்னு இவங்க போனது சரியா வரல.
ம். ம்.
ரெண்டாவது பத்மினிக்கு
இல்ல இங்கேருந்து இப்போ நிறைய காசு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த நடிகைகள் வந்து ஓ!
ஆல் இண்டியா ஸ்டாருங்க, இந்தியா முழுக்க அந்த படம் ஓடுது.
ஓ! சரி, சரி, சரி.
அதுதானே காரணம்.
ம். ம்.
இந்தியா முழுக்க அந்த படங்கள். நம்ம தமிழ் படத்துல என்னன்னாக்கா, தமிழ்ல எடுத்தோம்னா மலேசியா, சிங்கப்பூர் இங்க எல்லாம் ஓடிடும்.
ம்.
வெளிநாடுகளில் வந்து நம்ம தமிழ் படங்கள் தான் நிறையா போச்சு.
ஓ!
அதனால தான் தமிழ் படத்துக்கு ஹிந்திக்கு அடுத்து அப்படி தமிழ் நின்றதுக்கு காரணம் வெளிநாட்டு
அந்த காலத்துல.
அந்த காலத்தில். அதனால தான் அது அவ்வளோ பெருசாக இருந்தது.
ம்.
அதனால தான் ஹிந்திக்கு அடுத்து அப்படி தமிழ்ல இருந்து ஹிந்திக்கு போகிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க.
ம்.
ஹிந்தி நடிகைகள்லாம் தமிழுக்கு வரதுக்கு ட்ரை பண்ணாங்க.
ஓ! அங்கேருந்து இங்க வந்தாங்க. ஆ, ஆ.
ஹெலன்லாம் அப்படி வந்தவங்க தாங்க.
ம். ம்.
ஹிந்தியை விட தமிழில் தான் அவங்க பாப்புலராக இருந்தாங்க.
ம். எதனால இந்த வெளிநாடுகள்ல போறதுனால மட்டுமா? இல்லன்னா வேற மாத்தி மாத்தி?
அது மாத்திரம் இல்லை, ஹெலன் வந்து கவர்ச்சி நடிகை. சிலுக்கெல்லாம் வரதுக்கு முன்னாடி ஹெலன் தான் எங்களுக்கு கவர்ச்சி நடிகை.
ம். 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 ம்.
யாரடி நீ மோகினி, கூரடி என் கண்மணி, புத்தகம் புத்தகம், அதெல்லாம்
யாரடி நீ மோகினி. ம். அதுல நடிச்சவங்க கெலன்.
ஹெலன். அந்த அவங்க தான் டான்ஸ் ஆடுவாங்க.
ஆ.
4-5 பேர் ஆடுவாங்க. அந்த ஹெலன் வந்தோடனே மன்மதா நீ ஓடி வா அப்படி டக்கு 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 டக்குன்னு ஓடுவாங்க.
ஆ. ஆ.
அதுலேயே அந்த படத்தினுடைய ஹைலைட்டு ஹெலன் டான்ஸ் தான்.
ஆ. நிறைய திரைப்படங்கள்ல அவங்க நடிச்சிருக்காங்களா?
நடிக்கல, நடனம் தான்.
ஆ. ஓ! ஓ!
நடிப்பு கிடையாது, நடனம் தான்.
ம். இல்ல இந்த நான் உங்கள்கிட்ட முக்கியமாக கேட்கணும்னு நினைச்சது, இந்த கவர்ச்சிக்குன்னு சொல்லி தனியா நடிகைகள் உருவானது இந்த திரைப்படங்கள்ல வந்தது எப்போன்னு சொல்லி உங்களுக்கு நினைவு இருக்கா?
அதான் ஆதி காலத்திலிருந்து சினிமான்னு வந்த காலத்திலிருந்தே கவர்ச்சின்னு ஒன்று உண்டு.
இல்ல, இவங்க அனுராதா, அப்புறம் சில்க் ஸ்மிதா.
அனுராதா சில்க் ஸ்மிதாலாம் எங்க காலத்தை சேர்ந்தவங்க.
ஆ.
ஜெயமாலினி, ஜோதிலட்சுமி ஃபர்ஸ்ட் வந்தாங்க.
ம்.
அதுக்கு பிறகு அனுராதா வந்தாங்க. அதுக்கப்புறம் சில்க்கு வந்தாங்க.
ம்.
சில்க்கு பெரிய இதைய பிரளயத்தையே உண்டாக்குனாங்க.
ம்.
ஆனா அவங்க அறிமுகம் ஆனது வந்து அலைகள் ஓய்வுதல் படத்துல வந்து கண்ணியமான ரோல்ல தான் அறிமுகம் ஆனாங்க.
ஓ.
அதுக்கப்புறம் ஏதோ ஒரு படத்துல வந்து கவர்ச்சியா வந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்கள கவர்ச்சியாவே கேள்விப்பட்டுட்டாங்க.
ம். ம்.
அலைகள் ஓய்வுதல் படத்துல வந்து ராதாவுக்கு சித்தியா வருவாங்க, வில்லனுடைய மனைவியா வருவாங்க.
ம். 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 தியாகராஜன்.
தியாகராஜன் தான் வில்லனா வருவாங்க.
ம்.
வில்லனுக்கு மனைவியா வந்து அந்த காதலர்கள் ஒன்று சேர்த்துறதுக்கு அவங்க தான் கஷ்டப்படுவாங்க.
ம். ம்.
அந்த மாதிரி அப்படி பாரதி ராஜாவில் அறிமுகப்படுத்தப்பட்டவங்க தான் அவங்க.
அப்படியா?
ஆமா, அது கடைசியில் அவங்க ரோலே மாறி வேறையா போயிட்டாங்க.
ஆ. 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 ஆனா மற்ற நடிகைகளுக்கும் எல்லா படத்துலையும் இவங்களை பயன்படுத்துற மாதிரியான ஒரு சூழ்நிலை உருவாச்சு. இப்ப மூன்றாம் பிறை இந்த மாதிரியான திரைப்படங்கள்ல எல்லாம் பயன்படுத்திருக்காங்க.
அதான் அது ஒவ்வொரு சீசன், ஆமாம், ஒவ்வொரு சீசன்ல அவங்கள ஒரு சீன் போட்டிருக்காங்கிற மாதிரி பண்ணிக்கிறாங்க.
படம் ஓட வைக்கிறதுக்கு வேண்டி.
அது மாதிரி எல்லா நடிகைகளுக்கும் வருது. அப்படித்தான் ஜெயமாலினி ஜோதிலட்சுமின்னு அப்படித்தான். காவல்காரன் படம், இது ரிக்ஷாக்காரன் படத்துல அவ்வளோ நல்லா எடுத்திருந்தாலும் கூட ஜோதிலட்சுமி வச்சு ஒரு சீன் எடுத்துக்கிட்டாங்க, டான்சர் எடுத்தாங்க.
ம். ஓ. ம். ம். ம்.
இரு இரு பம்பே வேணாம். இதுக்கு மஞ்சுளா அந்த படத்துல கவர்ச்சி நாயகியா பிச்சு உதறி இருந்தாங்க.
ஆ, சரி. ம்.
இருந்தாலும் ஒரு சீன்ல ஜோதிலட்சுமி போட்டு எடுத்தாங்க.
ம். ம்.
அது மாதிரி அன்னைக்கு என்னத்துக்கு வம்பு அப்படிங்கிறது தான்.
ஓ, சரி சரி. படம் ஓடணும், அதுக்கு என்ன வேணாலும்.
அதே மாதிரி தான் சொர்க்கங்கிற ஒரு படம், சிவாஜி பாலாஜி எடுத்த படம், அற்புதமான படம்.
ம். ம்.
என்னத்துக்கு வம்புன்னு அப்போ விஜயலலிதா இன்னொரு கவர்ச்சி நடிகை டான்சர் தான், அவங்கள போட்டு ஒரு சீன் எடுத்துக்கிட்டாங்க.
ம். ம். ம்.
அது பாட்டு மறந்து போச்சு. என்ன
சரி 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 சரி. இவங்களுடைய காலம் முடியக்கூடிய காலம் எது? இப்ப சில்க் ஸ்மிதா, அனுராதா இவர்களுக்கெல்லாம் ஒரு
எல்லாம் 60களில் வந்தவங்க, 70 60லேருந்து 70கள் இருந்தாங்க.
ம்.
70ஓட முடிஞ்சு போச்சு.
ம். ம். அதுக்கு பிறகு மற்றவங்களே இதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஏன்னா ஹீரோயின் எல்லாம் செய்ய ஆரம்பிச்சு ஸ்ரீதேவி எல்லாம் பெருசாக வந்ததுக்கு பிறகு அந்த கவர்ச்சி சீன்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு அதிகமாக யாரும் இல்லாமல்.
ம். ம்.
இந்த பாரதி ராஜா அவனுடைய வருகைக்கு பிறகு இந்த இதெல்லாம் மாறி இந்த டைப்பெல்லாம் அந்த ஸ்டீரியோ டைப்பெல்லாம் அடிபட்டு போச்சு.
இந்த மாதிரி டைப்பு சினிமாக்கள் எல்லாம் இல்லாம போச்சு. ஆ, சரி. யதார்த்தமா இருக்கக்கூடிய கதைகள் வந்து வந்தது.
யதார்த்தமாக கேமராவில் கதை சொல்ல ஆரம்பிச்சாங்க.
ஆ. ஆ.
அது டெக்னாலஜியை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பாரதி ராஜா வந்ததுக்கு பிறகு அதை அடி ஒட்டிக்கிட்டு பாக்யராஜா வந்துட்டாரு, பாண்டியராஜா எல்லாம் வந்துட்டாங்க. அந்த ஒரு செட்டு வந்ததுக்கு பிறகு ருத்ரையா போன்றவர்கள்லாம் வந்த பிறகு அந்த அந்த ஸ்டீரியோ டைப் படங்கள்லாம் பூரா போயிடுச்சு.
ஓ, சரி. அந்த மாடல் படங்கள் எல்லாம் படத்தை ஓட வைக்க ஏதாவது.
அதுக்கப்புறம் பூராமே அடிபட்டு போச்சு. இப்போ பாரதி ராஜாவுடைய வருகைக்கு பிறகு அந்த ஃபார்முலா படங்கள் பூரா அடிபட்டு போச்சு.
ஆ. ம். ம்.
அதுக்கு முன்னால இருந்த திரைப்படங்களையும் பாரதி ராஜாவுக்கு வருகைக்கு பிறகு வந்த திரைப்படங்களை நீங்க எப்படி பார்ப்பீங்க?
மெலோ டிராமா வருது. அந்த காலத்துல என்னன்னா பெண்களை கவரணுங்க, அதுக்கு என்ன உண்டோ அத்தனையும் பண்ணுவாங்க.
ஆ, ஆ.
ஓ, கதாநாயகி கஷ்டப்படுவாங்க. அதெல்லாம் இப்போ சீரியல் அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஐயா, பாரதி ராஜா வந்ததுக்கு பிறகு சம்பவங்கள் தான், ஒரு கதை இருக்காது, ஒரு சம்பவங்கள்.
ஆ.
இந்த ஒரு அவனுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள். 16 வயதுல பார்த்தீங்கன்னா கதைன்னு ஒன்றும் கிடையாது.
ஆ, ஆ.
ஒரு ஒரு சப்பானி ஒருத்தனை வந்து வீட்டில் வளர்த்துறாங்க. அந்த வீட்டில் இருக்கிற ஒரு பொண்ணு, அவன் வந்து ஒரு டாக்டரை லவ் பண்ணுறான். அந்த டாக்டரை ஏமாத்த பார்க்குறான். அந்த டாக்டரை இவன் கொண்டு வர்றான். சம்பவங்கள் தான் அது. அன்னைக்கு அந்த கிராமத்தோட கிராமமாக இருந்து கிராமத்திலேயே போய் எடுத்து கிராமத்து கதாநாயகர்களை அவ டைட்டிலே போடுவாங்க, பரட்டை, சப்பானி, மயில் ஆகியோர் நடிக்கும்னு போட்டாங்க.
ஓ, சரி.
கதாநாயகன் பேர் போடல, அது சப்பானி கமல், பரட்டை rajiniலாம் போடல.
ஆ, சரி.
சப்பானி, பரட்டை, மயில் நடிக்கும் அப்படின்னு போட்டாங்க.
இல்ல, இந்த கதாநாயகர்கள்லாம் எப்படி ஒத்துக்கொண்டாங்க? அப்ப கமலஹாசனுக்கு நல்ல பேர் இருக்கு.
அப்ப அந்த படம் வந்த அப்புறம் தான் கமல் தான் அப்போ வந்து சூப்பர் ஹீரோ.
ம்.
ரஜினிக்கு மார்க்கெட் வந்தது, ஹீரோ அந்தஸ்து வந்தது 16 வயதினிலே தான்.
ஆ, ம்.
இது எப்படி இருக்கு இந்த டைலாக்ல தான் அவர் நின்னார்.
ஆமா, ஆமா. ஆமா, ஆமா, ஆமா.
அதில் ஸ்ரீதேவி அசல் கிராமத்து பொண்ணா வந்து அவ்வளோ அற்புதமா வந்தான்.
ம், ம்.
இவங்க மூணு பேர்த்துக்கும் கமலே எழுதுறாரு, நான் வருமான வரி கட்ட வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளானது 16 வயது படத்தில் நடித்த பிறகுதான் அப்படின்னு.
ஆ, ஆ.
அந்த அளவு வருமானம்,
ஓ, அந்த ஷேர் கொடுப்பாங்களோ?
அதாவது வருமானம் வரி கட்டுற அளவுக்கு வருமானம் வந்தது இந்த படத்துக்கு பிறகுதான்.
ஆ, ஆ. வரிசையா நிறைய திரைப்பட வாய்ப்புகள்.
அதான் அர்த்தம் அதுக்கு. நான் வருமான வரி கட்ட வேண்டிய கட்டாயம் வந்தது வந்து 16 வயது படத்துக்கு பிறகுதான்.
ம், ம், ம்.
அதுக்கப்புறம் அவருடைய கைதி டைரி படங்கள் கமலை எங்கேயோ தூக்கிட்டு போச்சு.
ம், ம், ம்.
அதுக்கு கூடவே இவரும் வந்தார், rajini வந்தார். rajini வேற மாதிரி படங்கள்
ம். ஆனா இன்னைக்கும் நல்ல கோல வச்சுட்டு இருக்கிறது rajini தானே. இப்ப வரைக்கும் நடிச்சிட்டு இருக்கிறாரே, அவருக்குன்னு ஒரு மவுஸ் இருக்கு ரசிகர்கள்.
அது வந்து மீடியாக்கள்லாம் தூக்கி விட்டீங்க, அவ்வளோதான். இப்போ சமீபமாக வந்த படம் எதுவும் ஓடிச்சு சொல்லுங்க, இதுக்கு மேலே பேசினா ரொம்ப போயிடும்.
இப்ப கூலின்னு ஒரு திரைப்படம் வந்தது,
அது எவ்வளோ நாள் ஓடிச்சு? கூலி சரியா போகலங்கிறது தான் உண்மையான இது.
வெற்றின்னு. ஆனா ரொம்ப கடுமையான எதிர்ப்பு வந்த பிறகும், விமர்சனங்கள் வந்து நெகட்டிவா சொன்ன பிறகும் ரொம்ப நாள் ஓடிட்டு இருந்தது படம்.
அது நீங்க தாங்க சொன்னீங்க,
இல்ல ஆள் இல்லாம எப்படி ஓட்டுவாங்க தியேட்டர்ல?
அதை ஓட்டுவாங்க. அந்த அந்த ஒரு விமர்சனம் பண்ணி தானங்க நான் மாட்டினேன்.
ஆ, ஆ, ஆ.
எப்படியா ஒரு 2 நாள்ல வந்து 300 கோடி வந்ததுன்னு ஒரு படத்தை பத்தி கேட்டேன்.
ம், ம்.
அதுக்கப்புறம் தான் நாங்கள் விசா கமிட்டியில வந்தது.
ம், ம்.
தியேட்டர் அத்தனை தியேட்டர் இல்லை, எத்தனை ஷோ ஓடிச்சு, ஒவ்வொரு ஷோவுக்கும் எத்தனை டிக்கெட் வித்துச்சு, 300 கோடி ரூபா ஒரு 3 நாளில் வந்ததுன்னா பில்கேட்ஸ் எல்லாம் பைத்தியக்காரனா, என்னத்துக்கு இவரை வச்சு படம் எடுத்தால் ஓடிடாதான்னு கேட்டேன். சொல்லுங்க பார்க்கலாம். படையப்பா படத்துக்கு பிறகு ரஜினியினுடைய படங்கள் எது ஓடிச்சு சொல்லுங்க பார்க்கலாம். பேட்டை ஓடிச்சா, அண்ணாத்த ஓடிச்சா?
ஆனாலும் ஓடாத ஒரு நடிகரை எப்படி திரைப்படத்துல வச்சு எடுப்பாங்க?
அப்போ ப்ரொமோட் பண்ணாங்க,
ம்.
காப்பாத்துறாங்க. இன்னைக்கும் கூப்பிட்டு காப்பாத்துறாங்க.
ம். ம்.
இன்னைக்கு அவர் விட மாட்டேங்கிறாங்களே. ராகவா லாரன்ஸ் எத்தனை படத்துல சூப்பர் ஹிட் கொடுத்துட்டாரு, இன்னைக்கு விட மாட்டேன்னு வச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம். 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 ஏன்னா காசு போட்டா காசு வருது அப்படின்னா தானே பண்ணுவாங்க.
இன்னைக்கு ஓடிடியில் வித்து தான் பொழப்பு ஓடிக்கிட்டு இருக்குது.
ம்.
படம் அங்கே ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஓடிடியில் முடிச்சிடுறாங்களே, அவ்வளோதான்.
ம். இந்த கமல், rajini இவங்க ரெண்டு பேரும் எப்படி நீங்க கம்பேர் பண்ணுவீங்க?
எம்ஜிஆர் சிவாஜி தான்,
ஓ, அதுக்கு பிறகு இருக்கக்கூடிய
பியு சின்னப்பா தயார், அவ்வளோதான். ஜெயசங்கர் ரவிச்சந்திரன் விஷயத்துல வந்து 2 பேரும் நல்லா நடிக்கிறாங்க, இல்லை 2 பேரும் நடிச்சதில்லை அப்படி எடுத்துக்கலாம். அவங்களுக்குள்ளார போட்டிகள் இல்லை. ஆனால் rajini கமல்னு வரும்போது உங்களுக்கு யார் நல்லா நடிப்பாங்கன்னு தெரியும். rajini ரசிகர்களுக்கு தேவையானது அவங்க கொடுத்தா போதும். rajini வச்சு நீங்கள் வித்தியாசமான படங்களை எடுக்க முடியாது. அதை அவரே சொல்லி வருத்தப்பட்டிருக்காரு. வேற மாதிரி படங்கள் நடிச்சாக்கா ரசிகர்கள் வரமாட்டேன்.
இல்ல முன்னால சில 6ல இருந்து 60 வரை, எங்கேயோ கேட்ட குரல், இப்படி சில போனா ஒரு கேள்விக்குறி.
சுமாராக தான் போச்சு, அதெல்லாம் சுமாராக தான் போச்சு. தளபதி படம் பெரிய வெற்றின்னாங்க, அவ்வளோ பெரிய வெற்றி அடையலைங்கிறது உண்மையான தகவல்.
ம். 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 ஆனாலும் இன்னைக்கு அந்த திரைப்படத்தை கொண்டாடிட்டு இருக்காங்க.
கொண்டாடுறீங்க, அவ்வளோதான்.
ம். அதனுடைய பாடல்கள், அதனை எடுத்த விதம், அந்த
அந்த படம் நீங்கள் சொல்கிற அளவுக்கு அது ஓடலைங்கிறது வந்து கமர்ஷியலாக. ஒவ்வொரு படம் வரும்போதும் சூப்பர் ஹிட்டுன்னு நீங்கள் எல்லாம் சொல்லிடுவீங்க. நான் ஒரு 2 மாதம் கழிச்சு இந்த படத்தில் அடைந்த தோல்வியை வந்து விநியோகத்தில் rajini வீட்டில் முற்றுகை அப்படின்னு ஒரு வந்துக்கிட்டே
சில திரைப்படங்களுக்கு வந்து அப்படி ஆயிருக்கு.
வந்தது. வீட்டில் போராட்டமெல்லாம் பண்ணாங்க. அப்புறம் நீங்கள் என்ன சொன்னீங்க, அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு எப்படிங்க இல்லாமல் எப்படிங்க வரும்னு இந்த கேள்வியெல்லாம் கேட்டீங்க. டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் கேட்டாங்க, எங்களுக்கு காசு இல்லையா, நீ தான் சொல்கிற, நீ கொடுன்னாங்க. நீங்கள் தான் கொடுங்க.
ஆனா அதை ஒத்துக்கொண்டு காசை வந்து திருப்பி கொடுத்துருக்கிறாரு.
கொடுக்கலையே,
இல்ல சில திரைப்படங்களை எடுத்து கொடுத்துருக்கிறாரு அடுத்த திரைப்படத்திற்கு.
கொடுக்குறேன்னு அருணாச்சலம் படத்துக்கு அப்படித்தான் சொன்னாங்க.
ம்.
அதில் என்ன நடந்ததுன்னு எங்களுக்கெல்லாம் தெரியும், அவ்வளோதான்.
ஆ ஆ. அருணாச்சலம் தோல்வி படமா?
இது என்னத்துக்கு வம்பு, என்னத்துக்கு அதெல்லாம் கேட்டுட்டு பாரு. rajini நடிச்சாதான் வெற்றின்னு சொல்லிட்டீங்களா, அதோட விட்டுருங்களேன். உங்க இதை நம்ம ஏன் கெடுப்பாரு?
சரி சரி சரி. இல்ல ஒரு ஒரு நீண்ட கால திரைப்பட பயணம்.
இதே இப்பெல்லாம் சில விஷயங்கள்லாம் பேசாமல் இருக்கிறதுனால தான், அவ்வளோதான்.
ம்.
அது அவருக்கே தெரியும், அவருக்கே தெரியும். இன்னைக்கு எங்க இருக்குது சினிமா? அப்புறம் அதுக்கப்புறம் எல்லாம் வெற்றி எல்லாம் சொல்லலாம். எத்தனை தேட்டரில் கூலி படம் ஓடிச்சு, அவங்களே இப்போ அப்புறம் வந்து பத்திரிகைகள்லாம் வந்தது, ஓவர் விளம்பரம் கொடுத்ததுனால கூலி படம் சரியா போகலன்னு விமர்சனங்கள் வந்து எழுதுனாங்க.
ஆனா கூலியை விடையும் தக் லைஃப் சினிமாவுக்கு தான் ரொம்பவே ஒவ்வொரு இடமா போய் இது பண்ணோம்.
ரெண்டுமே காலி இல்லை, தக்லைஃப் ஓடவே இல்லை.
ம். ம்.
ஏஆர் ரஹ்மானுடைய மியூசிக் அவ்வளோ புறமா வருது, என்ன பிரயோஜனம்?
ம்.
போகல.
ஆனா கமலோடைய படத்தை கம்பேர் பண்ணும்போது ரஜினியுடைய கடைசி படம் வந்து ஓரளவுக்கு ரசிகர்களை திருப்திப்படுத்துற மாதிரி இருந்ததா?
அவங்க ரசிகர்களுக்கு ஒன்றும் பிரச்சனையே கிடையாதுங்க. எம்ஜிஆர் ரசிகர்களுக்கு rajini ரசிகர்களுக்கு பிரச்சனையே கிடையாதுங்க. அவங்களுக்கு ஒரே சீனை காட்டினா போதும். அவங்களுக்கு வேண்டியது rajini வந்து ரெண்டு சீனை இது ரொமான்ஸு காமெடி இது பண்ணிட்டு போகணும், ரெண்டு ஃபைட்டு பண்ணிட்டாக்கா அவங்களுக்கு தேவையானது முடிஞ்சு போச்சு. காரண காரியம் இல்லாமல் எடுக்கலாங்க, ஒன்றுமே தேவையில்லையே, கதையே தேவையில்லையே. கமல் படத்துக்கு அப்படி இல்லையே, நடிச்சு ஆகணுமே கமல், நடிச்சு ஆகணுமே கமல். சரியெல்லாம் என்ன எடுத்திருக்கேன்னு
இல்ல, அதுவும் அவருடைய பல படங்களுடைய தோல்விக்கு காரணமாகும்.
கமல் படத்துல வந்து கதையை எதிர்பார்ப்பாங்க, நடிப்பை எதிர்பார்ப்பாங்க. அபூர்வ ராகங்கள் படத்துல வந்து மிருதங்கம் வாசிப்பார்.
ம்.
அதுக்கு இசை விமர்சகர் சுப்புடு வந்து அந்த மிருதங்க இதில் வந்து விரல்கள் வந்து சரியா அசைக்கல, கமலிடம் இது நடக்கலாமான்னு எழுதுனாங்க.
ஓ.
அந்த அளவுக்கு நுணுக்கமாக பார்க்குறாங்க. விரலா செய்வோம் ஐயா, அவர் என்ன வாச்சா அது எவனுக்கு தெரியும், எனக்கு என்ன தெரியும் கம்ம மிருதங்கத்தை எப்படி வாசிக்க அந்த
ஆனா மிருதங்கத்துக்காகவே வந்து பயிற்சிக்கு போய் இந்த படத்துல நடிச்சான்னு சொல்லி சொல்லப்பட்டது.
இந்த மாதிரி. அதே rajini கமலை இல்லையா, டொம்மு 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 டொம்முன்னு அடிச்சுட்டு போனா இவன் விஜய் நடிச்சுட்டு போடுவான். அதுதான் ரஜினிக்கு இருக்கிறாரு. அந்த ரசிகர்களுக்கு அதுக்கு போதும். அவரை பொறுத்தவரையிலும் ஒண்ணுமே பண்ண வேணாங்க, வந்துட்டு உடனே வட்டனே வட்டனேன்னு சொல்லிட்டு அவர் ஏதாவது சொல்லிட்டு போயிட்டோன்னா முடிஞ்சு போச்சு படம்.
ம்.
அந்த ரசிகர்கள் வேற எவனுக்குமே இல்லையே. எம்ஜிஆருக்கும் ரஜினிக்கும் கிடைச்ச மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அது இல்லை.
ம்.
என்ன வேணாலும் பண்ணலாம், பண்ணவே வேண்டியதில்லை, சும்மா வந்துட்டு போனா போதும், அவ்வளோ.
ம். முகத்தை காட்டுறா போதும். ம். ம்.
அதை தான் அவங்களுடைய வெற்றி. அதெல்லாம் தான் காலியாகி போச்சு. அண்ணாத்த, பேட்டை, கபாலி எல்லாம் நல்லா ஓடிச்சு நீங்கள் சொல்லுவீங்க, உடனே சொல்லிடுவீங்க.
கபாலி எல்லாம் ஓடு.
கேட்டுக்க வேண்டியதுதான்.
ம். ம்.
வாங்கணும்னு கேளுங்க.
ம். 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 சரி சார், உங்களுடைய நேரத்திற்கும் உங்களுடைய கருத்துக்களுக்கும் நன்றி. தொடர்ந்து பேசுவோம் திரைப்படம் குறித்து சுவாரஸ்யமாக இன்னும் பல உரையாடல்கள் உரையாடுவோம். நன்றி.